மகாராணியின் ஆட்சியை பற்றி தப்பு பிரச்சாரம் செய்தார்கள் இந்த அதிக பிரசங்கிகள்.
யார் அதிக பிரசங்கி? அர்த்தமில்லாத வரிகளை சுமத்தி மக்களை அவதிக்குள்ளாக்குவது நியாயமா என்று கேட்பவன் அதிக பிரசங்கி?
போதும், நிறுத்து.
பெண்கள் ஆதிக்கத்தில் பேச்சுரிமை கூட இல்லையா?
இல்லையான்னு கேட்கிறேன்.
உண்டு, அளவுக்கு மீறினால் ஆபத்தும் உண்டு.
கூவத் தெரியாத பெட்டைக்கோழி ஆட்சியை கண்டு குனிந்து கொடுக்கும் கோழைகள் நாங்கள் அல்ல.
என்ன
என்ன தாத்தன், அது ஐயாவுக்கு தெரியாதான்? நீ ஒண்ணு.
ஐயா இல்ல, சேனாதிபதி அம்மா. உண்மையாதான் குலாம், நான் சொல்றதுக்காக உண்மையா உண்மையா கேட்கணும்.
ஆமா, வளையல் ஏந்தி கை, வளையல் கை.
இவர்களை உடனே சிறையில் அடையுங்கள்.